குருவாழ்க குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் துலாம் ராசி சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் உங்கள் கணவன் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதில் காண இருப்பது 2026 புத்தாண்டு பலன். உங்களுக்கு சாதனையா சோதனையா, அதுதான் இப்போ பார்க்க போகிறோம். இதை சாதனையாக மாற்றிக்கொள்ள உங்கள் வாழ்வில் அனைத்தும் வெற்றி பெற இந்த உங்களுக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு டேட் ஆஃப் பர்த்து டைமோடு அனுப்புங்கள். உங்கள் ஜாதக ரீதியாக கணித்து மந்திரம் சொல்வதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் 2026இல் மிகப்பெரிய நீங்கள் சாதனையாளர்களும் வெற்றியாளர்களாகவும் வாழ்க்கை தரம் தலைகீழாக மாறவும் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். ஆகவே இதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து அனுப்புங்கள். ஓகே, இப்பொழுது உங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது பார்ப்போம். துளாராசி அன்பர்களே, பொதுவாக நீங்கள் ஒரு மனிதரை பார்த்தாலே எடை போட்டு விடுவீர்கள். இவர் இப்படி தான் இருப்பார், இப்படிப்பட்டவர் தான் இவர், இவர்கிட்ட நாம் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ஒரு கணக்கு போட்டுவிடுங்க. பார்த்தாலே கணக்கு போடுற ஆள் நீங்கள். அது மட்டும் இல்லை, தொழில் நுணுக்கம், பேச்சும் திறமை இல்லை வல்லமை படைத்தவர்கள். காசு செல்வம் எப்பவுமே கைவசம் வைத்து கொண்டிருப்பவர்கள். அதனால் உங்களுக்கு 2026ஆம் ஆண்டு எல்லாவற்றிலும் ஒரு மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை தரப்போகிறது. முக்கியமாக உங்களுடைய ராசிக்கு, அதாவது துலாம் ராசிக்கு 5இல் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இதனால் என்ன பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவர்களுக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதை உயரும். உங்களுடைய பேச்சுக்கு எல்லோரும் கட்டுப்படுவார்கள். குடும்பத்தில் இருந்த பொருளாதாரம் உயரும், கஷ்டங்கள் நீங்கும், ஒற்றுமை ஓங்கும். கணவன் மனைவிக்குள்ளே வந்த ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் விலகி செல்லும். குடும்பத்திலும் பொருளாதாரம் உயரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடக்கப் போகிறது. உங்கள் ராசிக்கு 5இல் ராகு பகவான் அமர்ந்திருப்பது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உறவில் ஒரு சின்ன விரிச்சல் ஏற்படும். ஆனால் அது உங்களை பாதிக்காது, போக போக சரியாகிவிடும். அவர்களை அவர்கள் போக்கில் விட்டு பிடித்து நீங்கள் பிடிப்பது ஒரு சிறப்பு. வாழ்க்கையில் இதெல்லாம் சகஜம்தான் என்பதை மறந்துவிட வேண்டாம். பிள்ளைகளை பகைத்து கொள்ள வேண்டாம், நல்லபடியாக வழிநடத்தி செல்லுங்கள். உங்கள் பிள்ளைகள் காதலிக்கிறார்களா, வருத்தப்பட வேண்டாம், அவர்களாகவே விலகி வந்து விடுவார்கள். நீங்கள் ஒன்றும் அதை பெரிய ரிஸ்க் எடுக்க வேண்டாம். மேக்சிமம் காதல் ஃபெயிலர் தான் காட்டுது.
பிள்ளைகளை நீங்கள் படிக்க வைக்கணும்னா வெளிநாடு சென்று படிக்க வைக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. வெளிநாடு சென்று படிக்க வைக்கலாம். வெளிநாடு சாதகமாகவும் இருக்கிறது. ஹாஸ்டல் தங்கி படிக்க வைக்கலாம், சாதகமாகவும் இருக்கிறது. நீண்ட நாளாக புத்திர பாக்கியம் வேண்டி காத்து கொண்டு இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு ஒரு பெரிய மாற்றமாக உங்களுக்கு ஒரு புத்திர பாக்கியம் கிடைக்கப் போகிறது. நீங்கள் அம்மா அப்பா ஆக போகிறீங்க. உங்கள் வீட்டுக்கும் பெரியவங்க தாத்தா பாட்டி ஆக போகிறாங்க. சமுதாயத்தில் இருந்த ஒரு மதிப்பு மரியாதை, இது இவ்வளோ நாளாக இருந்த கேள்விக்கு பதில் சொல்லாமல் இருந்த அவதிப்பட்டு கொண்டு இருந்த நீங்கள் இந்த சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. எப்படி தலை நிமிர்ந்து நடக்கப் போகிறீங்க. ஆகையால் உங்களுக்கு இந்த ஆண்டு புத்திர பாக்கியத்துக்கு ரொம்ப அம்சமாக இருக்கிறது. உங்கள் ராசிக்கு 6இல் சனி பகவான் அமர்ந்திருப்பது பார்த்தீங்களாக்கா உங்களுக்கு துலாம் ராசி அன்பர்கள் செய்யும் தொழிலில் தொழிலாளர்களால் நல்ல லாபம் வரும். ஒரு சில விஷயத்தில் கூட சின்ன சின்ன மன கஷ்டங்கள், மன வருத்தங்கள் ஏற்படும். அதனால் பெரிய அளவு பாதிப்பில்லை. தொழிலாளர்களை நீங்கள் நல்லபடியாக கவனித்து கொள்ள வேண்டும். அவர்கள் என்ன வேண்டும் என்பதை கவனித்து செய்யுங்கள். ஒரு பெரிய ஒரு ஆதாயமும் அனுகூலமாக இருக்கும். தொழிலை விரிவுபடுத்த நினைப்பவர்கள் மாத இறுதியில், அந்த ஆண்டு இறுதியில் விரிவுபடுத்தலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. புதுசாக தொழில் தொடங்குறவங்களோட தொடங்கலாம். இரும்பு சம்மந்தப்பட்ட தொழில், ஆயில் சம்மந்தப்பட்ட தொழில் புதுசாக யாராவது தொடங்கணும்னு நினச்சாலும் தொடங்கலாம், விரிவுபடுத்தலாம். முக்கியமாக வயசானவர்களால் உங்களுக்கு ஒரு ஆதாயம். வீட்டில் இருக்கும் அப்பா அம்மா தாத்தா பாட்டி யார் இருந்தாலும் நல்லா அவங்கள கவனிங்க. அது மூலம் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமும் அனுகிரகமும். ஆரோக்கியம்னு பார்த்தோம்னாக்கா உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. உடம்பு சரியில்லாமல் யாராவது பெட்டிலே படுத்திருந்தாலும் கோமா ஸ்டேஜில் இருந்தாலும் நல்லாயிட்டு குணமடைந்து வீட்டுக்கு வந்து விடுவாங்க. அதனால் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. உங்களை வாழ விடக்கூடாதுன்னு கங்காணம் கட்டுக்கிற எதிரி கூட தானாக அடங்கி போயிடுவான். அவனுடைய தவறை உணர்ந்து அவனே அடங்கி போயிடுவான். அதனால் அதுலேயும் உங்களுக்கு பெரிய ஒரு மாற்றம் நல்லது நடக்கும். கடன் ஏகப்பட்ட கடன் தொல்லையில் அவதிப்படுறீங்களா? தாங்க முடியாத அளவுக்கு அவதிப்பட்டுக்கிறீங்களா? மெல்ல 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 அதுலேருந்து விடுபட போகிறீங்க. தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. கடன் தொல்லையில் மீண்டு வர போகிறீங்க. இதுதான் உண்மை. 2026 உங்களுக்கு அது சாதகமாக இருக்கிறது. அதுக்காக நீங்கள் மேலும் மேலும் கடன் வாங்கி கொண்டு பாரத்தை ஏற்றிக்கொள்ள வேண்டாம். அதுதான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் ராசிக்கு 10இல் குரு பகவான் உச்சத்தில் இருக்கிறார்.
துலாம் ராசி அன்பர்கள் வேலை செய்யும் இடத்தில் ஒரு சிக்கல் வரலாம். ஒரு சிலருக்கு வேலையும் போகக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அப்படி வேலை போனாலும் பரவாயில்ல, அடுத்து உங்களுக்கு நல்ல வேலையாக, அதை விட நல்ல வேலையாக தான் அமைத்து கொடுவார் குரு பகவான். அதனால் வந்து வேலை போய்விட்டதே அந்த வருத்தப்பட வேண்டாம். அதனால் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். ஒரு சிலருக்குத்தான் அந்த மாதிரி வேலை இழக்க நேரிடும். வேலை செய்யும் இடத்தில் ஒரு சிக்கல் எல்லாம் வரும். மற்றபடி வருமானத்தில் குறையில்லை. தங்கு தடை இல்லாமல் வருமானம் வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுக்கு ஏதோ ஒரு வழியில் பணம் வருது, செலவு சமாளிக்கிற அளவுக்கு. அதனால் வந்து பொருளாதாரத்தில் சிக்கல் இல்லை. மேலும் பார்த்தோம்னா உங்களுடைய ஆதாயம்னு பார்த்தோம்னாக்கா நஷ்டம் இல்லாமல் ஓடுது. ஒரு சிலர் மட்டும் எதிர்பார்க்காத பெரிய அதிர்ஷ்டம் மாதிரி லாபம் கிடைக்கும் சிலருக்கு. பெரும்பாலும் எல்லோருக்கும் நஷ்டம் ஆட வாய்ப்பில்லை. சிலருக்கு ஆதாயம் குறைவாகும், பலருக்கு ஆதாயம் பல மடங்கும் உயர்ந்தும் ஆதாயம் வெற்றிகரமாக இருக்கிறது. அதனால் நஷ்டப்பட்டது எல்லாமே இனிமேல் லாபம் தான் வரப்போகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். மறு திருமணத்துக்காக காத்து கொண்டு இருப்பவர்களுக்கு மறு திருமணம் கண்டிப்பாக கைகூடும். முக்கியமான விஷயம், நீங்கள் ஜாக்கிரதையாக எச்சரிக்கை இருக்க வேண்டியது, யாருக்கிடம் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க. ஏமாற்ற உலகம். உங்கள் கையில் ஒரு 1000 ரூபாய் இருக்குது பாக்கெட்லன்னு பார்த்துட்டானா எதிரில் இருக்கிறவன் வாங்காமல் விட மாட்டான். எதையாவது ஒன்று சார் நைஸ் பண்ணி வாங்கி அப்புறம் உங்களை மோசம் பண்ணிவிடுவான். அதனால் பண விஷயத்திலும் 2026இல் ரிஷபராசி அன்பர்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி. அது மட்டும் இல்லை, இந்த ஜாமீன் கையெழுத்து போடுவாங்கள்ல, அதில் தான் மாட்டிட்டு போகிறீங்க. உயிர் நண்பனாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரனாக இருந்தாலும் சரி, அதில் மாட்டிட்டீங்கன்னா உங்களை அவ்வளோ சீக்கிரம் மீண்டு வெளியே வர முடியாது. சிக்கல் நிறைய தீரும். இதெல்லாம் இந்த ரெண்டு விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கொடுத்து விரோதமாகறது நீங்கள் கொடுக்காம விரோதமாயிடலாம், கொடுக்காம விரோதமாயிடலாம். அதனால் நல்லது. உங்களுடைய வாழ்க்கையில் இனிமேலாவது இழந்ததை மீண்டும் பெற்றெடுக்க உஷாராக இருங்கள். நீங்கள் அனைத்தையும் இழந்திருந்தாலும், வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தாலும், எவ்வளோ கஷ்டம் நஷ்டம் எவ்வளோ அனுபவிச்சிருப்பீங்க, எல்லாத்தையும் பார்த்துட்டீங்க. இருந்தாலும் இந்த 2026 உங்களுக்கு ஒரு பொற்காலமாக இருக்க வேண்டும் என்பதும் என்னுடைய கோரிக்கை. குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ளுங்கள். குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். குலதெய்வம் இல்லையே என்றால் வாழ்க்கையே இல்லை. அதனால் குலதெய்வத்தை கண்டிப்பாக மறக்காமல் வழிபடுங்க. வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கும். மேலும் மேலும் உங்களுக்கு நல்லது நடக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் கொஞ்சம் அலசி ஆராய்ந்து அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானமாக செய்யலாமா வேண்டாம் நிதானமாக யோசனை பண்ணி செய்யும் எடுக்கும் முடிவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆகவே வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.